திரு ரகுபதி அவங்க தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய இருந்த ஒரு சூழல்ல இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கு, ஏன் சட்டக்கல்லூரி கொண்டு வரதுல என்ன பிரச்சனைகள் இருந்தது?
சட்டக்கல்லூரியை பொறுத்த வரைக்கும், அதாவது இப்ப ஒரு சட்டக்கல்லூரி கொண்டாடணும் அப்படின்னா இது வந்து அவங்க மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவங்க இருக்கும்போது அவங்க சட்டசபையில அவங்க பேசினதை நான் உங்களுக்கு அப்படியே நான் திருப்பி நான் சொல்றேன். இது என்னுடைய கருத்து கிடையாது.
இல்லை, அதை நானும் கேட்டேன்.
அவங்க சட்டசபையில ஆமா,
இருந்தாலும் வந்து திரு விஜயபாஸ்கர் அவருக்கு வந்து ஒரு பெரிய கல்லூரி ஒன்று இருக்குது. அந்த கல்லூரிக்கு வந்து சட்டக்கல்லூரி வரும்போது பொதுவாக ஒரு அரசு சட்டக்கல்லூரி வர்றதுல என்ன பிரச்சனைகள் இருக்க போகுது?
இந்த ஒரு சட்டக்கல்லூரி, அதுதான் ஒரு சட்டக்கல்லூரி கொண்டாடணும்னா மினிமம் நூத்தி இருபது கோடி ரூபாய் பணம் தேவைப்படுது. ரெண்டாவது, ஒரு தனியார் ஒரு கல்லூரி நடத்தணும் அப்படின்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ணி போயிட்டு இருப்பாங்க. அந்த இப்ப நீங்க ஒரு வருஷம் சட்டம் நீங்க மாணவர்கள், இப்ப நம்ம த்ரீ இயர்ஸ் கோர்ஸ் இருக்கு, ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ் இருக்கு சட்டத்துல. நீங்க பிஎஸ்சி பண்ணி எல்எல்பி பண்ணும்போது அஞ்சு வருஷமோ இல்லை நீங்க பிஎஸ்சியோ பிகாம் ஏதோ ஒன்று படிச்சுட்டு நீங்க போய் பிஎல் சேர்ந்தீங்கன்னா அது மூணு வருஷம், மூணு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்கு. இப்ப நீங்க மருத்துவக் கல்லூரி நம்ம ஊர்ல கொண்டாடுறோம். மருத்துவக் கல்லூரி நீங்க ஆரம்பிக்கும் போது நீங்க நீங்க என்ன சென்சஸ் நம்ம பாக்குறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல ஒரு முப்பது காலேஜ் இருக்கு, மெடிக்கல் காலேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு மூவாயிரம் சீட் இருக்கு. அந்த மூவாயிரம் சீட்டு ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம மூவாயிரத்தி ஒன்று சீட்டுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். மூவாயிரம் சீட்டுக்கு பதிலாக வருஷா வருஷம் ரெண்டாயிரம் சீட்டு தான் ஃபுல் ஆகுதுன்னா அதுக்கப்புறம் திருப்பி நீங்க இன்னொரு மருத்துவக் கல்லூரி கொண்டாடல அர்த்தம் கிடையாது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க நீங்க சட்டக்கல்லூரி, நீங்க சென்னையிலேருந்து ராமநாதபுரம் வரைக்கும் நீங்க எல்லா சட்டக்கல்லூரியும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா காலேஜில் சேர்ந்து ஃபுல்லாக ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் வேகன்சி சீட்ஸ் நிச்சயமா ஒரு ஒரு காலேஜ்ல five to ten percent seats இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸை ஃபுல்லா சேரலைங்கும் போது அங்கே திருப்பி இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படிங்கிறது ஒண்ணு. பிளஸ் நூத்தி இருபது கோடி கொடுத்து ஒரு காலேஜ் பண்ணணுமா? இன்னைக்கு இருக்கிற தலைவருடைய எண்ணம் நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க. அனைத்து எப்படி ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் ஒரு மருத்துவக் கல்லூரின்னு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் சொன்னாங்களோ அதே மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் ஒரு சட்டக்கல்லூரிங்கிறது தமிழ் தமிழ் அரசுடைய எண்ணம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டாலும் இன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்துடைய பட்ஜெட் இஷ்யூஸ்ல தான் அது வரல. பிளஸ் மாணவர்கள் எல்லா காலேஜ்லயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேரலை அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்ட கருத்து.